பதினான்கு மாணவர்கள் கண்ணை கட்டி சாகசம் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. பேராக் மஞ்சோங் வட்டாரத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளின் பதினான்கு மாணவர்கள் கண்களை கட்டியவாறு தங்களுக்கு வழங்கப்பட்ட இலக்கை அடையும் பொருட்டு சாகசம் செய்துள்ளனர். இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வு மலேசிய சாதனையாளர்கள் புத்தகத்தில் இடம்பெற்றது. மாணவர்களுக்கு இந்த நினைவாற்றல் பயிற்சியை வழங்கிய மாஸ்டர் அழகன் கோவிந்தன் கூறினார். இந்த வரலாற்று பூர்வ நிகழ்வு ஆயர் தாவர புண்ணியமாஸ் மண்டபத்தில் இன்று வேற ஆயர் தாவர் கம்போங் கெலாம்பியாவில் நடைபெற்றது. சாதனையாளர் நுண்ணறிவு அகாடமி ஏற்பாட்டு குழுவாகவும் சித்தியவான் சித்தர்குடி மையம் புனிமாஸ் நிர்வாகத்தினரும் ஒன்றிணைத்து நடத்தினர். பெரும் திரளான மக்கள் இந்நிகழ்வை கண்டு வியந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்னர் நேற்று அந்த மண்டபத்திற்கு வெளியே உள்ள திடலில் கண்ணை கட்டியவாறு நடுத்திடலில் இருந்து கோலடிக்கும் சாதனை படைத்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பங்கேற்ற மாணவர்கள் பத்து வயது முதல் பதினேழு வயதிற்கு இடைப்பட்டவர்கள். இவர்களின் சாதனையாளர்கள் விருதை பெற்ற இருவர் தேசிய மொழி பள்ளியிலும் மற்றவர்கள் தமிழ் பள்ளி மாணவர்கள் ஆவார். இதில் யுகன் மாரியப்பன், கிரிதன் ஜெகதீஷ், விக்ரம் நாயுடுராமன், நந்தினி முருகன், கவினாஸ்ரீ ஆறுமுகம், முட்டீஸ் முனீஸ்வரன், சாய் ஹரிஸ் கேசவன், மாதஸ் ரகு, திவானந்தன் நித்யானந்தன், தர்ஷினி ராஜசெல்வம், நஷியன் கனகராஜ், திவாஷினி முனீஸ்வரன், காவியா ஆறுமுகம், ஹார்தனா குமரன் ஆகிய மாணவர்கள் மலேசிய சாதனையாளர்கள் விருதை பெற்றனர். இவர்களின் சாதனை உறுதி செய்த Amazing Malaysian Book of Records நிறுவன இயக்குநர் பேராசிரியர் முனைவர் டத்தோ சந்திரசேகர் சுப்பிரமணியம் சான்றிதழ்களை எடுத்து வழங்கி பாராட்டினார். மாணவர்கள் தங்கள் பாடங்களை மீள்பார்வை செய்தல் மற்றும் நினைவுறுத்தும் பொருட்டு இந்த பயிற்சிகள் வழங்கப்பட்டது. மாணவர்களின் இந்த அபார மூளையின் கண்டுபிடிப்புகள் சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று உன்னத நோக்கிற்கு நடத்தப்பட்டது. குறிப்பாக அபார மூளையின் செயல்பாட்டை செம்மைப்படுத்த பிரத்யேக பயிற்சிகள் கடந்த ஆண்டு டிசம்பர் முதல் இவ்வாண்டு மார்ச் மாதம் வரை மாணவர்களுக்கு நினைவாற்றல் பயிற்சி வழங்கப்பட்டது என்று ஸ்டார் அழகன் கோவிந்தன் கூறினார். மாணவர்கள் தங்கள் கண்களை கட்டி நடுத்திடலில் இருந்து கோல் அடித்தல், காய்கறிகளை அடையாளம் கண்டு பெயரை கூறுதல், வலைப்பந்தில் கோல் போடுதல், நானூறு மீட்டர் ஓடுதல், மற்றவர்களை அடையாளம் காணுதல், எல்இடி வட்டம், மோட்டார் வண்டி ஓட்டுவது போல பயிற்சி, கேரம் விளையாடுதல், மிதிவண்டி ஓட்டுதல், தேஹ்வாண்டா சாகசம், நாட்டின் வரைபடத்தை அடையாளம் காட்டுதல், பிளாஸ்டிக் கப் அடுக்குதல், லேகோ புட்டுதல் போன்ற சாகசங்களை செய்து மலேசிய சாதனையாளர் புத்தகத்தில் இடம்பெற்றனர். மாணவர்கள் முழுமையாக நம்பினால் மட்டுமே இத்தகைய சாகசங்களை செய்ய முடியும். ஐந்து புலன்களை சரியாக நிர்வகித்து சமநிலையான நிலைப்பாட்டை உருவாக்கினால் மட்டுமே சக்தி கிடைக்கும். இது நமது தமிழர்களின் தொன்றுதொட்ட கலையாகும். சித்தர்களின் குருகுலத்தில் உருவாக்கப்பட்ட ஆரோக்கியமான கலை என்று அவர் வரலாற்று பதிவை சுட்டிக்காட்டினார். இந்நிகழ்வில் மலேசிய தமிழ் பள்ளி தலைமை ஆசிரியர் மன்ற தலைவர் எஸ் எஸ் பாண்டியன், பேராக் மாநில மாயக கல்விக் குழும தலைவர் திருஞான சம்பந்தன், பேராக் மாநில கல்வி இலாகா உதவி இயக்குநர் அர்ஜுனன் முனியாண்டி, பேராக் இலாகா முன்னாள் கண்காணிப்பாளர் மனோகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மாஸ்டர் அழகன் பேசுகிறேன், நினைவாற்றல் பயிற்றுனர். இந்த பயிற்சி இருபத்தி நான்கு வருஷம் முப்பத்தி மூணு வருஷமாக செஞ்சுக்கிட்டு தான் வரோம். சிறப்பாக ஓடிக்கொண்டு இருக்கின்றது. இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட பிள்ளைங்க அனைவருமே நிச்சயமாக வெற்றி பெறுவாங்கன்றது உரிமொழி உறுதிமொழி கொடுக்கின்றோம். கல்வியிலையும் ஒழுக்க நெறியிலையும் ஆன்மீக அடிப்படையிலையும் சிறந்த வாழ்க்கையில் சிறந்த வெற்றி நடை போடுவதற்கு, குறிக்கோள் அடைவதற்கு எல்லா உக்திகளும் கற்றுக் கொடுத்துட்டு வரோம். இது இப்போ மஞ்சோங் வட்டாரத்தில் இப்போ தான் இந்த இந்த ஒரு ப்ரோக்ராம் நிறை நிறைவேறியது. இந்த ப்ரோக்ராமில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருமே மிக சிறப்பாக இந்த மஞ்சோங் வட்டாரத்தில் அபார மூளை Amazing Malaysia Book of Record இதை படைத்தாங்க. இது இதே தரவையில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஜூலை மாதம் இன்னொரு கிளாஸ் இங்கே வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஜூலை மாதம் இங்கே கிளாஸ் ஆரம்பிக்கலான்னு சொல்லி இப்போவே பதினஞ்சு மாணவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. கடந்த ஒரு ரெண்டு வாரமாக ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ எங்களுக்கு தேவை இன்னொரு பத்து மாணவர்கள் மட்டும்தான். காரணம், இருபத்தஞ்சி மாணவர்களை வச்சு தான் பயிற்சியை ஆரம்பிப்போம். இருபத்தஞ்சி மாணவர்கள் தான் பயிற்சியை செய்வோம், கூடலாம் எடுக்க மாட்டோம். காரணம், இது வந்து பர்சனல், தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க மூளையை வந்து தெளிவாக அவங்க அபார மூளையை ஆக்குவதற்கு உண்டான பயிற்சியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு வரோம். அந்த ஒரு விஷயத்தில் ஒரு விண்ணப்பம் என்ன பண்ணுறோம்னா, இன்னும் ஒரு பத்து இடம் இருக்குது, தயவு செய்து இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. அந்த ஒரு அந்த மாணவர்களை கொண்டு வந்து இதை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், உடனடியாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள்.
வணக்கம். அடியேன் Professor Datuk Doctor Chandrasekhar Subramaniam, Managing Director, Amazing Malaysian Book of Record. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாள், அதாவது ப பதினஞ்சுலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் சிட்டியாவானில் பதினாலு மாணவர்கள் சாதனை பெற்றாங்க. அவங்க அவங்களுக்கு தனி திறமைகள் உண்டு. அந்த திறமைகளை வந்து அவங்க கண்வித்தை ஒரு விஷயத்தில் காட்டி இதில் பார்க்கும்போது எல்லா மாணவர்களுக்கும் மலேசியாவில் இருக்கிறவங்க அவங்கவுங்களுக்கு தனி திறமை உண்டு. இந்த திறமைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்குறது அதில் அடியனோட வேலை. ஸோ சாதனை பெற்றாங்க, வெற்றியாக வந்தாங்க. கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் வெற்றியாக வருவாங்க. இது வந்து ஒரு ஊக்கம் கொடுக்கறதுக்காக Amazing Malaysian Book of Record புத்தகம் சாதனை பதினாலு மாணவருக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி படுறோம். வெற்றி.
சந்திரசேகர் ஐயா அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தர்ஷினி ராஜசெல்வன். நான் ஒரு ஆறாம் ஆண்டு மாணவி. நான் சொகமான தோட்ட Tamil பள்ளியில் பயில்கிறேன்.
Devashini, are you ready?
நான் அந்த Achievers Mind Academy S M P program நான் கலந்துக்கிட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடச்சிச்சு. அதில் சில இது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னன்னாக்கா, மாஸ்டர் எங்களுக்கு நிறைய டெக்னிக்ஸ், யோகாஸ், முத்ராஸ் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் நான் கற்றுக்கிட்டு நாங்கள் இப்போ ஒரு அச்சீவராக இருக்கோம். நான் வந்து நான் இன்னைக்கு வந்து நான் A M B Amazing Malaysia Book of Record நான் செஞ்சேன். என்னோட அட்டம் பேர் என்னன்னாக்கா, ஹோவர்பாட்டோட சிக்ஸ் கோர்ஸ் நான் செஞ்சு த்ரீ மினிட்ஸ் இலெவன் செகண்ட் நான் எடுத்து உரி எடுத்துள்ளேன். அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறது வந்து மாஸ்டர் அழகனுக்கும் அச்சீவர்ஸ் மைண்ட் அகாடமி டீமுக்கும் Amazing Malaysia Book of Records டீமுக்கும் நான் மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.